Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கெல்லாம் Coimbatore ல ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான shiva textiles தாங்க வந்திருக்கோம். ஸோ shiva textiles open பண்ணி நியர்லி பார்த்தீங்கன்னா இப்போ 2 மாதமே ஆக போகுதுங்க. பட் இன்னும் பார்த்தீங்கன்னா கூட்டம் அப்படியே தாங்க இருக்குது. நான் அப்பப்போ உங்களுக்கு ஷார்ட்ஸ்லேயும் போட்டு காட்டுவேன், கூட்டத்தை க்ரௌட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி காட்டுவேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, கூட்டம் இன்னும் இருக்குங்க. அதுக்கு மெயின் ரீசனே பார்த்தீங்கன்னா எப்போவுமே இவங்ககிட்ட ஆஃபர் இருக்கிறதாங்க மெயின் ரீசன். இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 365 டேஸும் ஆஃபர் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா பட்டு சாரீஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்குறாங்க. எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அண்ட் குவாலிட்டி ரெண்டுமே சூப்பராக இருக்கிறதுனால மட்டும்தாங்க இன்னமும் இந்த கூட்டம் அப்படியே சஸ்டெயின் ஆகிட்டே இருக்கு. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் சீசன் அல்ல முகூர்த்தம் அப்படியெல்லாம் இருந்தால் மட்டும்தாங்க கூட்டம் அலமோதுன்னு சொல்லலாம். பட் நம்ம shiva textiles பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னைக்கு வந்தாலும் சரிங்க, இந்த கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இது வரைக்கும் நான் பார்த்த உண்மையே அதுதாங்க. அதுதான் நான் உங்களுக்கு அடிக்கடி ஷார்ட்ஸாக போட்டு காமிச்சிட்டே இருக்கேன். கூட்டம் வந்துட்டே தாங்க இருக்காங்க. இங்கே வந்து நான் சொன்ன மாதிரி எல்லா டேஸுமே உங்களுக்கு ஆஃபர் இருக்கிறதுனால நீங்கள் எப்போ வந்தாலும் உங்கள் சூப்பரான சாரீஸ் எல்லாமே ஆஃபரில் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாதிங் மட்டும் இல்லைங்க, அதை தவிர இன்னும் நிறைய household items, footwears, fancy items, அப்புறம் பெட்டிங்ஸு, அந்த மாதிரி, அப்புறம் ஃபுட் மேட், இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு ஃப்ளோரும் போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ ஒன்ஸ் ஃபார் ஆல் நீங்கள் வந்து எல்லாமே ஒரே இடத்துல வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். நியூ ஷாப் அப்படிங்கிறதுனால நிறைய ட்ரெண்டியான கலெக்ஷனும் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அதுக்கு நானே கேரண்டி கொடுப்பேன் உங்களுக்கு. இன்னைக்கு நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்க்க போகிறது ரன்னிங் மெட்டீரியலுங்க. ரன்னிங் மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கிறதா சொன்னாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்மியான ப்ரைஸில் இருக்கிறதாவும் சொன்னாங்க. ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். இந்த running fabrics நீங்கள் வந்து உங்களுக்கு பிளவுஸ் அல்லதுனா குர்த்திஸோ அல்லதுனா ஸ்கர்ட்டு, மேக்ஸி, கவுன்ஸ் இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஏன் சாரியை கூட நீங்கள் வாங்கி வேர் பண்ணலாங்க. பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கேன். ஸோ பாருங்கள், எல்லாமே ரிச் அண்ட் ராயலான கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பார்ட் 1 வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். இது பார்ட் 2 வீடியோங்க. இதில் நல்ல ரிச்சான கலெக்ஷன்ஸ்லாம் காமிச்சிருப்பேன். அதில் பேசிக்காக இருக்கிற காட்டன் கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கேன். ஸோ நம்ம பார்க்கலாம். ஸோ இங்கே இருக்கிற மெட்டீரியலுக்குலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லென்த் அண்ட் பிரெத் வந்து நிறைய இருக்கிறதுனால நீங்கள் சாரியை கூட வேர் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்களேன், விதவிதமாக எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா அப்படியே கலர்ஃபுல்லாக அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ரிச்சான கலெக்ஷன். முக்கியமாக இது எல்லாமே ஆர்கன்ஸா, எல்லாருக்கும் பிடிச்ச ஆர்கன்ஸா மெட்டீரியலை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த மல்டி கலரில் வைப்ரண்ட்டான ஒரு ஃபேப்ரிக்குங்க. இது ஆக்சுவலாக லாஸ்ட் வீடியோலேயே நான் கொஞ்சம் லைட்டாக காமிச்சிருப்பேன். பட் சரியாக காட்டுறதுனால திருப்பி காமிச்சேன். 265 ருபீஸ் வருது மீட்டர். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ லாஸ்ட் வீடியோவில் பார்த்தது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு காட்டன் பேஸ்டு மெட்டீரியல். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் ரிச்சான மெட்டீரியல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக கவுன்ஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணீங்க, இல்லை குர்த்தி எல்லாம் ஸ்டிச் பண்ணீங்கன்னா செம்ம கிராண்டாக ஒரு பார்ட்டி வேர் மாதிரி இருக்குங்க. ஸோ இதெல்லாம் நெட் வெரைட்டியில் தான் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறோம். ரொம்ப பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க, நிறைய கலர்ஸ்லேயும் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பியூட்டிஃபுல்லான டார்க் க்ரீனில் இருக்கிற நெட் வெரைட்டியில் ஒரு மெட்டீரியல் பார்க்குறீங்க. இது பார்த்தீங்கன்னா அழகாக கட் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. நல்லா சம்கி ஒர்க்லாம் வச்ச மாதிரி நல்லா கிராண்டான ஒரு மெட்டீரியல் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா மீட்டர் வெறும் 200 ருபீஸ் மட்டும் தாங்க வருது. அதிலே பார்த்தீங்கன்னா இது கலர் varieties அழகான சில்லி ரெட்ல உங்களுக்கு அதே சேம் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வாங்கி நீங்கள் வந்து பேஸ் மெட்டீரியலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாட்டின்ல வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை பாருங்க, இது எல்லாமே கலர்ஸ் தாங்க. அதுலேயும் பிளாக் எல்லாத்துக்கும் பிடிச்ச பிளாக் இருக்குது பாருங்களேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. ஃபுல்லாக சம்கி வச்ச மாதிரி அட்டகாசமாக இருக்குது. இங்கே பாருங்க, இது ஆக்சுவலாக ஒரு மாதிரி உங்களுக்கு ஒரு கொடி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. சான்ஸே இல்லை, அவ்வளோ பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. ஸோ இந்த பிளாக் பார்த்தீங்கன்னா மீட்டர் உங்களுக்கு 260 ருபீஸ் வருங்க. இது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் கொஞ்சம் சாஃப்டாக இருந்ததுனால இது 260 வரும். ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா அழகான ப்ளூ கலர் கூட வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. கலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று வைப்ரண்ட்டான கலர், ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 260 ருபீஸ் வருங்க. இதுவும் அந்த பிளாக் மாதிரி கொஞ்சம் சாஃப்டான ஒரு மெட்டீரியல். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ இது மாதிரி நிறைய கலர் varieties இருக்குது. நான் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு சில பீசஸ் மட்டும் தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ பர்ஃபெக்டாக சொல்ல போனால் உங்களுக்கு 190லேருந்தே கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரெட்டு பார்த்தீங்கன்னா மீட்டரே உங்களுக்கு 190 மட்டும் தாங்க. ஸோ யோசிச்சு பாருங்க, வெறும் ஒரு 190க்கே உங்களுக்கு நெட் ஃபேப்ரிக்ல ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க் வச்ச மாதிரி மெட்டீரியல் கொடுக்குறாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நல்லா அழகாக கீழே கட் ஒர்க்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ செம்மையான மெட்டீரியல்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இதை வச்சு நீங்கள் ஒரு லெஹெங்கா, கவுன் இந்த மாதிரி சூப்பரான ஒரு இதெல்லாம் ஸ்டிச் பண்ணலாம், செம்மையாக இருக்கும். அடுத்தது இந்த மெட்டீரியல் பாருங்க. இது நல்ல ஒரு ரிச்சான சாஃப்டான ஒரு மெட்டீரியலுங்க. வேர் பண்ண ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அழகான க்ரீனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக ஆக்சுவலாக எம்ப்ராய்டரி உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. உங்களுக்கு ஒரு செல்ஃப்ல எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஆக்சுவலாக இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் பார்த்தீங்கன்னா 255ங்க. இது ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு மாதிரி சாட்டின்ல எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரிச்சாக இருந்தது. ஸோ அதே மாதிரி இந்த மெட்டீரியல் பாருங்க, இதுவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லான பீச்சில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் ப்ளஸ் உங்களுக்கு சம்கி ஒர்க்லாம் கொடுத்து ரொம்ப கிராண்டான மெட்டீரியலுங்க. அட்டகாசமாக இருக்குது. அது இன்னும் கரெக்டாக சொல்ல போனால் டிரான்ஸ்பரன்சி கூட இதில் எல்லாம் கம்மியாக இருக்குது பாருங்களேன். என்னதான் இருந்தாலும் நம்ம லைனிங் போடணும், பட் இருந்தாலும் இதுக்கெல்லாம் நீங்கள் காட்டன் லைனிங்கே போட்டுக்கலாம், சாட்டின் போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதுவும் பார்த்தீங்கன்னா 250க்கான மெட்டீரியல் தாங்க. செம்ம சூப்பராக இருக்குது. அடுத்தது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்கன்சா மெட்டீரியல், அப்புறம் நெட், இது வெல்வெட், இந்த மாதிரி ரிச்சான மெட்டீரியல்ஸ்லாம் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், வெல்வெட் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இதெல்லாம் வந்து நல்லா ஒரு கவுனுக்கெல்லாம் ஸ்டிச் பண்ணோம்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் 170 வருதுங்க. மீட்டர் பார்த்தீங்கன்னா 170 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அடுத்தது ஆர்கன்ஸால பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஆர்கன்சா மெட்டீரியல் தான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்கன்சா மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ பாருங்கள், என்ன ஒரு விஷயம்னா ஆர்கன்சா வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரன்சி இருக்கிறதுனால நம்ம சாட்டின்ல தான் உங்களுக்கு வந்து நீங்கள் இது போட முடியும், லைனிங் போட முடியும். ஆர்கன்சா வெறும் 60 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. கம்மியான ப்ரைஸ், ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் அப்படின்னு சொல்லலாம். 60 ருபீஸ்லேருந்தே மீட்டர் 60 ருபீஸ்லேருந்தே உங்களுக்கு நம்ம ஆர்கன்சா ஃபேப்ரிக்லாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த பிளாக் எல்லாம் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ இந்த பிளாக்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் மீட்டரே 60 ரூபாய் தாங்க.
அதனால தான் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் காலியாகி லாஸ்ட் பீஸ் தான் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இப்போ ஏன்னா ஆர்கன்ஸால தான் பார்த்தீங்கன்னா எல்லாரும் maxi, full gown, floor length gown நிறைய ஸ்டிச் பண்ணுறாங்க. குர்த்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்கன்ஸா குர்த்திஸ்லாம் இப்போ நிறைய ஃபேஷனாக வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி ஃபேப்ரிக் எடுத்து கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். யோசிச்சு பாருங்களேன், 60 ரூபாய் மீட்டர் அப்படிங்கிறப்போ நீங்கள் ஒரு 3 மீட்டர் எடுத்துட்டா வெறும் 180 ரூபா தாங்க ஆக போகுது. அதுக்கு லைனிங் பார்த்தீங்கன்னா சாட்டின்லேயோ இல்லை நல்ல திக்கான காட்டன்லேயோ நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பார்க்கறதுக்கு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி விதவிதமாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஆர்கன்ஸாலேயே நிறைய வெரைட்டிஸும் இருக்குங்க. அடுத்து நீங்கள் பார்க்குறது ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஒரு கிரேப் மாதிரி ஒரு ரொம்ப ஷிஃபான் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சாஃப்டான ஒரு மெட்டீரியல் பார்க்குறீங்க. 155 ரூபா மீட்டர் அப்படின்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகான பீச் கலர், டார்க் பீச்சில் பார்க்குறீங்க, சூப்பராக இருக்குங்க. இது வந்து மீட்டர் 200 ரூபாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ரிச்சஸ்ட் மெட்டீரியலுங்க, வேர் பண்ண அவ்வளோ நல்லாயிருக்கும். அடுத்தது இது பாருங்க, செம்மையாக இருக்குங்க. ஹை ஷிஃபானில் இருக்கிற ஒரு மெட்டீரியல் தான். நல்லா கலர்ஃபுல்லாக நல்ல ஒரு எல்லோ ஆரஞ்சுன்னு மிக்ஸ் பண்ண மாதிரி பியூட்டிஃபுல் கலெக்ஷன் அட்டகாசமாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சாரியாகவே கூட வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப் ஆஃப் சாரீஸ்லாம் நீங்கள் வாங்கியிருப்பீங்க. ஸோ இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஹை ஷிஃபான் மெட்டீரியலுங்க. மீட்டரே பார்த்தீங்கன்னா 80 ரூபா மட்டும்தான். ஸோ தாராளமாக ஒரு சாரியாகவே நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரு 5.5 மீட்டர் வாங்கினீங்கன்னா ஒரு 500க்குள்ளே வரும், அவ்வளோதான். அடுத்து நீங்கள் பார்க்குறது இந்த ப்ளூ கலர் இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுக்கு ஆர்கன்ஸா மெட்டீரியலுங்க. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 60 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. Beautiful collection. அடுத்தது எல்லோ. இது நான் நிஜமாக நினைக்கவே இல்லை இது வந்து 60 ரூபா தான் இருக்கும் அப்படின்னு. இது வெறும் 60 ருபீஸ் தாங்க. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். நல்லா எல்லோவில் உங்களுக்கு அழகாக பிளாக்ல உங்களுக்கு டிசைன் பண்ண மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனுங்க. மீட்டரே உங்களுக்கு வெறும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 ரூபாய் மட்டும்தான். ஸோ தாராளமாக நீங்கள் வந்து குர்த்திக்கு, லெஹங்காக்கு, ஸ்கர்ட்ஸ்க்குன்னு நிறைய எடுத்து பியூட்டிஃபுல்லான இது ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடுத்தது இது பாருங்க, இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்கன்ஸா மெட்டீரியலே 200 ருபீஸுங்க மீட்டர். இது கொஞ்சம் ஹையாக இருக்கிற மாதிரி ஹை குவாலிட்டியில் இருக்கிற ஒரு ஆர்கன்ஸா தான். ஆர்கன்ஸா பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி ப்ரைஸ்லேருந்து ஹை ப்ரைஸ் வரைக்குமே நிறைய இருக்குது. ஸோ அடுத்து நீங்கள் பார்க்குறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ப்ளூ பார்க்குறீங்க, ஸ்கை ப்ளூ, நல்ல அழகான ஃப்ளாரல் ஒர்க்கில். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஹை குவாலிட்டி மெட்டீரியல் அப்படின்னு சொன்னாங்க. 160 ருபீஸ் வருதுங்க மீட்டர். இது வந்து ஜாப்பனீஸ் கிரேப் அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ சாஃப்ட், அவ்வளோ சாஃப்ட்டுங்க, சான்ஸே இல்லை, அப்படியே தொட்டா வழுக்கிட்டு போகும் அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் தாங்க. இதுவும் அதே மாதிரி தான், அதே சேம் வெரைட்டியில் செம்மையாக இருக்குது. அதான் பாருங்க, நான் தொட்டு பார்த்துட்டு இருக்கேன் எப்படி இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. இது எல்லாமே கிரேப்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி நல்லா சாஃப்ட் கிரேப்புங்க. ஸோ வேர் பண்ணீங்கன்னா நல்லா கூலிங்காகவும் இருக்கும் இந்த சம்மருக்கு. அதே மாதிரி நல்லா உங்களுக்கு பாடி ஹக்கிங்காக இருக்கிறதுனால உங்களுக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப க்யூட்டாக பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுலேயே நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குங்க. ஜஸ்ட் நான் வந்து ஒரு சாம்பிளுக்கு தான் சிலது மட்டும் காமிச்சிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்களேன். இதை விட சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்க, அப்படியே அள்ளிட்டு போயிடுவீங்க. ஸோ என்னோட வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.